வணக்கம் and welcome to Greens Mania channel. இது இயற்கையை நேசிப்பவர்களுக்காக. இன்றைக்கி நீங்கள் பார்த்துட்டு இருக்க இந்த கேக்டஸ் நேம் பார்த்தீங்கன்னா Astrophytum nudum அப்படிங்கிறது. சூப்பராக ப்ளூம் ஆகிருக்குது பாருங்கள். ஒரு லைட் எல்லோ கலரு, பார்க்கவே அவ்வளோ அழகாக இருக்குங்க. முள் இல்லாத கேக்டஸ் வளர்க்கணும் அப்படின்னு நினைக்கிறவங்களுக்கு வந்து இது ஒரு பெஸ்ட்டு சாய்ஸுங்க. ஆஸ்ட்ரோபைட்டம் வெரைட்டிஸ் எல்லாமே பார்த்திங்கன்னா முள்ளே இல்லாத கேக்டஸ் வெரைட்டி தான். பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும், எந்த ஒரு தான்ஸுமே வந்து இதில் இருக்காது. இந்த மாதிரி இந்த ஸ்கின் வந்து ப்ளைனாக க்ரீன் கலரில் இருக்கிறது தான் வந்து நம்ம நியூடம் அப்படின்னு சொல்லுவோம். பாருங்கள், ஃப்ளவர் வந்து ரொம்ப அழகாக இருக்கும். இந்த பிளான்ட்டெல்லாம் பார்த்தீங்கன்னா நீங்கள் ஆஃபீஸ் ஸ்பேஸ்லலாம் வைக்கணும் அப்படின்னு நினைக்கிறவங்களுக்கு ரொம்ப ஆப்டான ஒரு பிளான்ட் தான். ஏன்னா கேக்டஸில் இருக்கக்கூடிய எல்லா பெனிஃபிட்ஸுமே இதுலேயும் இருக்கும். ஃபோன், லேப்டாப் இந்த மாதிரி இருக்கிற அந்த ரேடியேஷன்ஸ் எல்லாமே வந்து இந்த கேக்டஸ் வந்து நம்மளுக்கு குறைச்சி கொடுக்குங்க. ஸோ பார்த்திங்கன்னா எல்லாருமே இந்த மாதிரி கேக்டஸ் வெரைட்டிஸ் வளர்க்கலாம். இந்த ஃப்ளவர் வந்து உங்களுக்கு பிடிச்சிருக்கா அப்படின்னு கமெண்ட் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங். Happy gardening. Bye.